கடையில் வாங்கக்கூடிய இந்த சிப்ஸ் பாக்கெட்டுகளில் பெரும்பாலும் வந்து காற்று அடைச்சிருப்பாங்க. நம்மளை ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி தான் நம்ம பெரும்பாலான நபர்கள் வந்து நினச்சிருப்போம். ஏன்னா சின்ன வயசில் நானும் அப்படி தான் நினச்சேன். ஆனால் இந்த சிப்ஸ் பாக்கெட்டில் இருக்கக்கூடியது காற்று கிடையாது, நைட்ரஜன் கேஸ். இந்த சிப்ஸ் பாக்கெட்டுகளில் வந்து நைட்ரஜன் கேஸை ஃபில் பண்ணுறதுக்கான காரணம் என்னங்கிறத தான் பார்க்க போகிறோம். இந்த நைட்ரஜன் கேஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்னர்ட் கேஸ். இந்த சிப்ஸ் பாக்கெட்டில் வந்து இந்த நைட்ரஜன் கேஸ் ஃபில் பண்ணுறதுக்கான காரணம் என்னென்னா, நார்மலாக ஒரு ஏரை வந்து ஒரு காற்றை வந்து இந்த சிப்ஸ் பாக்கெட்டில் ஃபில் பண்ணும்போது என்ன ஆகும்னா, காற்றுல இருக்கக்கூடிய ஆக்சிஜன் வந்து சிப்ஸில் இருக்கக்கூடிய அந்த எண்ணெயோட வந்து ரியாக்ட் ஆகும். அந்த எண்ணெயில் இருக்கக்கூடிய லிப்பிட்ஸ், அதில் இருக்கக்கூடிய ஃபேட்டி ஆசிட்ஸோட ரியாக்ட் ஆகி அதில் வந்து பார்த்திங்கன்னா சிக்கு வாடை வந்து சீக்கிரமே வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் இதை குறைக்கணுங்கிறதுக்காக இன்னர்ட் கேஸான நைட்ரஜனை வந்து பயன்படுத்துகிறாங்க. இந்த ஒரு நைட்ரஜன் வந்து பார்த்திங்கன்னா அந்த சிப்ஸோடையும் சரி அந்த சிப்ஸ் பாக்கெட்டோடையும் சரி ரியாக்ட் ஆகாது, எதுவுமே பண்ணாது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நைட்ரஜன் கேஸை வந்து ஃபில் பண்ணுறாங்க.
இப்படி பேக் பண்ணக்கூடிய இந்த ஒரு மெத்தடுக்கு பேர் மாடிஃபைடு அட்மாஸ்பியர் பேக்கிங். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான தகவல் தெரிஞ்சுக்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.